வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதாவது சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி 2024 2025 பசலி ஆண்டு 1434 வருவாய் தீர்வாயம் பார்த்திங்கன்னா நடைபெற இருக்கிறது. அந்த சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு உட்பட்ட குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகங்கள் 3 உள்ளன. அந்த 3 குறுவட்ட வருவாய் அலுவலகத்திற்கும் முதல்ல வடக்கநந்தல் குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகமும், இரண்டாவதாக நயினார்பாளையம், மூன்றாவதாக சின்னசேலம் என 3 வருவாய் குறுவட்ட ஆய்வாளர் அலுவலகங்களில் சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு நடக்கப் போகிறது. அது பார்த்திங்கன்னா என்னென்ன கிராமத்திற்கு என்னென்ன தேதியில் நடைபெறுகிறது அப்படிங்கிற விஷயத்தை இப்போது வாங்க பார்த்துடலாம். அந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டவை என்ன என்று. செய்தி வெளியீட்டு எண் 26. நாள் பார்த்திங்கன்னா 6/5/2025. பத்திரிகை செய்தி. சின்னசேலம் வட்டத்தில் 1434 பசலிக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி வருகின்ற 12/5/2025 தேதி முதல் 19/5/2025 தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் சின்னசேலம் வட்டத்திற்குட்பட்ட 3 குறு வட்டங்களை சேர்ந்த 63 வருவாய் கிராமங்களின் கணக்குகள் வருவாய் தீர்வாய அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் கள்ளக்குறிச்சி அவர்களின் தலைமையில் சரிபார்க்கப்பட உள்ளது. மேற்படி சின்னசேலம் வட்டத்திற்கு உட்பட்ட குறுவட்டங்களில் உள்ள வடக்கநந்தல் குறுவட்டத்தில் 12/5/2025 அன்று உள்ள கிராமங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். 1 எடுத்தவாய்நத்தம், 2 செல்லம்பட்டு, 3 மண்மலை, 4 கரடிச்சித்தூர் தெற்கு, 5 தாவடிப்பட்டு, 6 மாதவச்சேரி வடக்கு, 7 மாதவச்சேரி தெற்கு ஆகிய கிராமங்களிலும் நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் ஒரு கிராமத்தை பதிவு செய்யப்படவில்லை. அந்த கிராமத்தின் பெயர் கரடிச்சித்தூர் வடக்கு. அந்த கிராமம்தான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிறப்பிறப்பெல்லாம் பதிவு செய்வரும் அவர் தான். நத்தம் சார்ந்த பட்டா அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதாவது வீட்டு வரி ரசீதியாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு சான்றுகள் வாங்க வேண்டுமானாலும் அதுக்கு முழு பொறுப்பு ஏற்கக்கூடிய கிராமமாக இருக்கக்கூடியது கரடிச்சித்தூர் வடக்கு கிராமம். ஆனால் இந்த செய்தி வெளியீட்டுடைய விஷயத்தில் அந்த கிராமத்துடைய பெயர் பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 13/5/2025 அன்று பால்ராம்பட்டு, மாத்தூர், வடக்கநந்தல் கிழக்கு, வடக்கநந்தல் மேற்கு, கச்சிராயப்பாளையம், பரிகம், ஏர்வாய்ப்பட்டினம், மல்லியம்பாடி ஆகிய கிராமங்களிலும், நயினார்பாளையம் குறுவட்டத்தில் 14/5/2025 அன்று நயினார்பாளையம், அனுமனந்தல், கீழ்குப்பம், we Mamandur, கருந்தலக்குறிச்சி, we Krishnapuram, we Alambalam, Kural, Kalasamudram, தாகம் தீர்த்தாபுரம் ஆகிய கிராமங்களிலும், 15/5/2025 அன்று பாக்கம்பாடி, தென் சிறுவலூர், செம்பாக்குறிச்சி, தோட்டப்பாடி, பெத்தாசமுத்திரம், தத்தாதிபுரம், கருங்குழி, அம்மகளத்தூர், ஈரியூர், நல்லசேவிபுரம், கூகையூர், வீரபயங்கரம் ஆகிய கிராமங்களிலும், சின்னசேலம் குறுவட்டத்தில் 16/5/2025 அன்று கடத்தூர், தெங்கியநத்தம், எலியத்தூர், பைத்தந்துறை, தொட்டியம், தென் செட்டியனந்தல், வெட்டி பெருமங்கலம், மரவநத்தம், பாதரம்பள்ளம், ராயப்பனூர், மேல்நரியப்பனூர், தென் பொன்பரப்பி, தகரை, கல்லாநத்தம் ஆகிய கிராமங்களிலும், 19/5/2025 அன்று பாண்டியங்குப்பம், திம்மாபுரம், எலவாடி, பூசப்பாடி, அமையாகரம், மூங்கில்பாடி, பூண்டி, வாசுதேவனூர், சின்னசேலம் வடக்கு, சின்னசேலம் தெற்கு ஆகிய கிராமங்களிலும் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நடைபெறுகிறது. எனவே சின்னசேலம் வட்டத்திற்குட்பட்ட குறுவட்ட கிராமங்களில் மேற்குறிப்பிட்ட தேதியில் தினசரி காலை 10 மணிக்கு வருவாய் தீர்வாயம் ஆரம்பமாகும். பொதுமக்கள் அந்தந்த கிராமங்களுக்கு நடைபெறும் வருவாய் தீர்வாய நாட்களில் பட்டா மாற்றம், முழு புலம் மற்றும் உட்பிரிவு, வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, நலவாரிய அட்டை, மருத்துவ காப்பீடு அட்டை, பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று மற்றும் பொதுநல மனுக்களை வருவாய் தீர்வாய அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் கள்ளக்குறிச்சி அவர்களிடம் கொடுத்து பயன்பெற வேண்டும். வெளியீடு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.